அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் மூன்றே அசரில் நம்முடைய விதியையும் மாற்றி அமைத்து நமக்கு தேவையானதை அனைத்தையுமே நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு வல்லமை மிகுந்த ஒரு பரக்கத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை மூன்று நாள் நீங்கள் நியத்து வச்சு நீங்கள் முடிக்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு மாறுதல்களாக உங்களுடைய வாழ்க்கையில் மாறத் தொடங்கும். இன்றைக்கு நம்மள பலரும் அசருடைய நேரத்தை ரொம்ப சர்வசாதாரணமாக நம்ம நினச்சி கடந்து போயிட்டுருக்கோம். ஆனால் அசருடைய நேரம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு நேரம். ஏன் அந்த நேரம் முக்கியமான நேரம் அப்படின்னா, அந்த நேரத்தில் தான் பரக்கத்தான வானவர் வர்றாங்க. ஒரு வானவர் ஃபஜருக்கு வருவாங்க, அவங்க அசருக்கு அல்லாஹ்விடத்தில் போவாங்க. ஒரு வானவர் அசருக்கு வருவாங்க, அவங்க ஃபஜருக்கு அல்லாஹ்விடத்தில் போவாங்க. அந்த அசருடைய நேரத்தில் தான் ரெண்டு வானவர்களும் சந்திக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் அவங்க ரெண்டு பேருமே பேசிக்குவாங்களாம். காலையில் ஃபஜருக்கும் இந்த நபர் பிரார்த்தனையில் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க, அசருக்கும் இந்த நபர் ஈடுபட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவாங்களாம். அதை அந்த வானவர் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்வாங்களாம். இந்த மாதிரி நான் அவங்கள உன்னை திக்ரு செய்கிற நிலையில தான் விட்டுட்டு வந்தேன் யா அல்லாஹ், உன்கிட்ட துவா கேட்கக்கூடிய நிலையில தான் நான் அவங்கள பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதே மாதிரி தான் அசருக்கும் ஃபஜருக்கும். எனவே இந்த ரெண்டு நேரத்தில் நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்முடைய நிலைமையை வானவர்கள் அல்லாஹ்கிட்ட தெரியப்படுத்துவாங்க. நம்ம துவா கேட்டுட்டு இருந்தாலும் சரி, அல்லது நம்ம கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டாலும் சரி, அல்லது நம்முடைய சூழ்நிலைகளை மாத்துற மாதிரி கேட்டாலும் சரி, அல்லது திக்ரில் இருந்தாலும் சரி, குர்ஆன் ஓதனாலும் சரி, அது அல்லாஹ்விடத்துல கொண்டு செல்லப்படும். அப்போ நமக்கு தேவையானதை நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் அது அல்லாஹ் கிட்ட போகும். அப்போ அல்லாஹ் நமக்கு அதை கபூலாக்குவான் இல்லையா? கண்டிப்பாக இந்த அசருடைய நேரத்தை நீங்கள் யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இந்த நேரத்தில் ஓதக்கூடிய மிக பொருத்தமான மூணு அமல்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிறைய தடைகள் இருக்கக்கூடிய காரியங்கள் கூட அதி விரைவாக உங்களுக்கு அது நடக்க தொடங்கிடும். இன்னும் ரொம்ப தாமதிச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் கூட உடனே உங்களுக்கு நடக்க தொடங்கிடும். இன்னும் செல்வம் பரக்கத்தா வரும். நீங்கள் இந்த ஒரு அமலை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்துல எவ்வளவு ரூபாயை கேட்டாலும் அல்லாஹ் தருவான் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, ஆரோக்கியத்தை கேட்டீங்கன்னா கிடைக்கும், அழகை கேட்டீங்கன்னா கிடைக்கும், அன்பை கேட்டீங்கன்னா கிடைக்கும், பரக்கத்தை கேட்டீங்கன்னாலும் கிடைக்கும், உங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கேட்டீங்கன்னாலும் அவ்வளவும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ அந்த அமல் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது நீங்கள் அசருடைய தொழுகையை நீங்கள் முடிச்சுட்டு நல்லபடியாக முடிச்சுட்டு அதே இடத்துல உட்கார்ந்து அந்த இடத்த விட்டு எழும்பாமல் நீங்கள் அந்த இடத்துல உட்காந்துட்டு தரூத இப்ராஹிம் சலவாத்து நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க.
அதற்கு பிறகு இஸ்திக்ஃபார் மூன்று முறை ஓதிக்கோங்க. இது எப்போவுமே நம்ம எல்லா திக்ருகள் ஓதுறதுக்கு முன்னாடி நம்ம இதை செஞ்சிடணும். இதை நீங்கள் முடிச்சுக்கோங்க. அடுத்தது நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று மிக முக்கியமான திக்ருகளை நீங்கள் எண்ணிக்கை குறையாமல் ஓதுங்க. முதல்ல யா ரஹ்மான் அப்படின்னு முப்பத்தி மூணு தடவை நீங்கள் ஓதுங்க. இந்த ரஹ்மான் அப்படிங்கிற திருநாமம் இஸ்முல் ஆலம், நம்ம கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களையுமே கபூலாக்கக்கூடிய ஒரு அல்லாஹினுடைய பெயர். இந்த திக்ருக்கும் அசருடைய நேரத்திற்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்குது. யாரெல்லாம் வழமையாக இந்த திக்கரை நீங்கள் அசரில் ஓதுறீங்களோ உங்களுடைய ஹாஜத்துக்கள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த ரஹ்மான் அப்படிங்கிற திருப்பெயரை தினம்தோறும் நீங்கள் முப்பத்தி மூணு முறை ஓதிட்டு வாங்க. அடுத்தது சூரா ஃபலக்கை நீங்கள் மூணு தடவை ஓதுங்க. இது உங்களுக்கு பாதுகாப்பு தரும். பாதுகாப்பு அப்படிங்கும்போது எதிர்வரக்கூடிய ஆபத்துக்கள் மட்டும் இல்லை, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், நோய்கள், முசீபத்துக்கள், இன்னும் நீங்கள் விரும்பாத எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கூட அதற்கு கூட உங்களுக்கு பாதுகாப்பு தரும். எனவே இந்த ஒரு சூறாவை நீங்கள் மூணு தடவை ஒதிக்கோங்க. அடுத்தது ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படின்னு பதினோரு தடவை நீங்கள் ஒதிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், இது உங்களுடைய கவலைகளை தீர்க்கும், உடனுக்குடன் அல்லாஹ்விடமிருந்து பதிலையும் பெற்றுத்தரும். இதை விட ஒரு சிறந்த வார்த்தையை நம்ம யாருமே தேடி பிடிக்கவே முடியாது. உன்னதமான வார்த்தை. இதை ஓதி எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. எனவே இந்த திக்கரை நீங்கள் பதினோரு முறை ஓதிக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்துட்டு உங்களுடைய ஹாஜத்தை, உங்களுடைய கவலைகளை, உங்களுடைய பிரச்சனைகளை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முன்வைங்க. இன்னும் இந்த ஒரு அமல் உங்களுக்கு ரிசுக்கின் வாசலை திறந்து வைக்கும், அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்தை கொண்டு வரும். எனவே கடனில் கஷ்டப்படுறவங்க, பண தேவை உடையவங்க இதை மறக்காமல் மூன்று அசருக்கு செஞ்சு பாருங்கள். உடனடியாக உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பணம் பரக்கத்தாக வரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, நம்முடைய வஜீஃபாக்கள் கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் இப்போவே புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.